கலைஞர் அவர்களை எழுத்தாளர்களாக, பத்திரிகையாளராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு இயக்கத்தின் தலைவராக, முதலமைச்சராக முன்வைத்து பல்வேறு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் முதல் முறையாக கலைஞர் அவர்களை ஒரு தாயோடு ஒப்பிட்டு கலைஞர் ஒரு தாய் என்று சொல்லி வெளிவருகின்ற முதல் நூல் இது.
இந்த தாயை பற்றி ஒரு காவியத்தை நாம் எழுத வேண்டும் என்று ஏறத்தாழ 11 ஆண்டு காலமாக எப்பொழுதெல்லாம் எனக்கு அரசு பணிகள், கழகப் பணிகள் இல்லாத பொழுது ஓய்வுகள் எல்லாம் கிடைத்ததோ, இரவு நேரத்திலே 11 மணிக்கு ஆரம்பித்து 12 மணி 1 மணி வரைக்கும் இந்த தாய் காவியத்திற்கு பல்வேறு புத்தகங்களை படித்து அது குறிப்பெல்லாம் எடுத்து படிக்க வேண்டிய ஒரு இலக்கை அமைத்துக் கொண்டு நான் அதை எழுதினேன்.
அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க. முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க, ஏன்னா அதானே தாய் வீடு. ஸோ விசாரிப்பாங்க. சந்தோஷம் எப்பவுமே. ரெண்டே தடவை சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது. ஒன்று, முரசொலி மாறன் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூமில் வந்து உட்காருக்கும்போது ரொம்ப சோகமாக இருந்தார். ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டேரியட்டில் வீரப்பன் ராஜ்குமாருக்கு எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க, ரொம்ப சோகமாக இருந்தார்.
கலைஞர் எழுதுனா தமிழ் கொட்டும் என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல கலைஞரை பற்றி எழுதினாலும் தமிழ் கொட்டும் என்பதற்கு கலைஞர் எனும் தாய் நூலும் ஒரு எடுத்துக்காட்டு. நம்முடைய உள்ளத்துல ஒலிக்கிற குரல் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே. அது ஏதோ வார்த்தை அலங்காரம் இல்லை, உயிரினும் மேலானவர்களாக உடன்பிறப்புகளை மதிச்சார் கலைஞர். இந்திய வரைபடத்துல பெரிய எழுத்துல குறிப்பிடப்படாத திருக்குவளை என்ற சிற்றூர்ல பிறந்த கலைஞருக்கு இன்று இந்திய அரசே நாணயம் வெளியிடுதுன்னா அத்தகைய புகழ்மிக்க தலைவரின் உடன்பிறப்புகள் தான் நாம் என்பதை விட நமக்கு என்ன பெருமை வேணும்? அவருடைய புகழையும் பெருமையும் அடுத்து வரும் தலைமுறைக்கு எடுத்து சொல்வதோடு இனம், மொழி, மாநிலம் காக்க என்னாலும் உழைக்கிறது தான் தலைவர் கலைஞருக்கு நாம் காட்டக்கூடிய உண்மையான நன்றி.